ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவனும் என்னோட வளர்ப்பு தான், he is my boy அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஆளாக நம்ம NITISH REDDY வந்து செஞ்சுரி போட்ட உடனே முதல் ஆளாக வந்து பேட் கம்மின்ஸ் வந்து பண்ண ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். NITISH REDDY பற்றி தான் வந்து இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து டாக்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அதில் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் அவரை பற்றியும் வந்து தெரிய வந்திருக்கு. NITISH REDDY வந்து 2024 IPL தொடரில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. பேட்டிங், பவுலிங் அப்படின்னு ரெண்டுலேயுமே வந்து மிரட்டலான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஆனால் இதற்கு முன்னாடியே வந்து சிஎஸ்கே அணியால் வந்து அடையாளம் காணப்பட்ட ஒரு வீரர் வந்து NITISH REDDY அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது எப்போ நடந்துச்சு, NITISH ரெட்டிக்கும் சிஎஸ்கேவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2021 IPL தொடர் அப்படிங்கிறது துபாயில் வந்து நடந்துச்சு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா துபாயில் நெட் பவுலர்ஸ் வந்து அதிகமாக வந்து கிடைக்க மாட்டாங்க. அதனால் உள்ளூரில் வந்து நல்லா சிறப்பான பிளேயர்ஸ் வந்து எல்லா IPL அணிகளுமே துபாய்க்கு வந்து அழைச்சிட்டு போயிட்டு அங்கே வந்து நெட் பவுலிங்க்கு வந்து யூஸ் பண்ணாங்க. அந்த வகையில் வந்து சிஎஸ்கே வந்து நெட் பவுலிங்கில் NITISH REDDY அதிகமாகவே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 2021 சீசனில் சிஎஸ்கே கப்பு வாங்கின பிறகு நாங்கள் இங்கே கப்பு வாங்கினதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து நெட் பவுலர்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து NITISH ரெட்டிக்கு வந்து முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா NITISH REDDY வந்து செஞ்சுரி போட்ட உடனே பேட்டை தரையில் நிப்பாட்டி அது மேலே ஹெல்மெட்டை வச்சு ஒரு வானத்தை பார்த்து ஒரு சல்யூட் அடிக்கிற மாதிரி ஒரு செலிப்ரேஷன் ஒன்று வந்து பண்ணியிருப்பார். அதாவது NITISH REDDY அடித்த செஞ்சுரி அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு செஞ்சுரி அப்படின்னு வந்து சொல்லலாம். முன்னணி வீரர்கள் எல்லாருமே வந்து சொதப்பின சமயத்தில் NITISH REDDY டீமை வந்து காப்பாற்றிருக்காரு. ஸோ இதுதான் வந்து ப்ரெஷரை வந்து உள்வாங்கிட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறது. நார்மலாக வந்து ஒரு பிளேயர் வந்து செஞ்சுரி அடிக்கிறார், உதாரணத்துக்கு ஜெய்ஸ்வாலே செஞ்சுரி அடிக்கிறார் அப்படின்னா அந்த கேமில் வந்து Virat Kohli யும் செஞ்சுரி அடித்தார் அப்படின்னா அது பெருசாக வெளியே தெரியாது. பட் வந்து இந்தியா வந்து 4வது டெஸ்ட்டில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பெருசாக யாருமே பர்ஃபார்ம் பண்ணலை. இன்னொரு புறம் வந்து ஜெய்ஸ்வாலும் செஞ்சுரி அடிக்க வேண்டியது, பட் 82 ரனில் வந்து அவர் வந்து ரன் அவுட் வந்து ஆயிட்டார். அதுவும் அவர் வந்து ஓப்பனிங் ஆடக்கூடிய ஒரு பிளேயரு. பட் NITISH ரெட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த கடைசி லோயர் ஆர்டரில் வந்து களமிறங்கி ஆடிட்டுருக்காரு. அப்போ இவர் மட்டும் ஒரு செஞ்சுரி அடிக்கலை அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், இந்தியா வந்து இவர் அடித்த செஞ்சுரினால தான் 369 அடித்தாங்க. இப்போ இவர் செஞ்சுரி அடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக 300 ரன்களுக்குள்ளே இந்தியா வந்து ஆட்டம் இழந்திருப்பாங்க. அப்போ இந்தியா வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில் வந்து இருந்திருப்பாங்க. அப்போ வந்து தேவைப்படுற சமயத்தில் ப்ரெஷரை வந்து உள் வாங்கிக்கிட்டு NITISH REDDY century வந்து போட்டிருப்பார். இந்த செஞ்சுரி பற்றி அவர் வந்து சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரேஷன் பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாட்டுக்காக ஆடுறது வந்து ரொம்ப பெருமை, என்னோடய பேட்டை வந்து தரையில் ஊனி அதில் நான் ஹெல்மெட்டை வச்சேன், ஹெல்மெட்டில் இந்திய கொடி இருக்குது. ஸோ அந்த தேசத்துக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக தான் நான் அந்த செலிப்ரேஷனை வந்து பண்ணேன். சிராஜ் வந்து எனக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தார், நான் செஞ்சுரி அடிப்பதற்கு அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் அப்படின்னு NITISH REDDY சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து சிராஜ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து 15 பால் பிடிச்சி 4 ரன் வந்து எடுத்திருப்பார். ஒருவேளை சிராஜ் மட்டும் அந்த 15 பால் பிடிக்காம சொதப்பலாக ஆடி ஒரு 4 பால் பிடிச்சி அவுட் ஆயிருந்தால் கூட NITISH ரெட்டிக்கு வந்து செஞ்சுரி அடிச்சிருக்க முடியாது. அப்போ வந்து சிராஜ் எனக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாருன்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் NITISH REDDY செஞ்சுரி போட்ட உடனே CUMMINS வந்து கைத்தட்டியிருப்பார். ஆஸ்திரேலியா அணியில் வந்து என்னதான் அவங்க ஸ்லெட்ஜிங் பண்ணாலும் சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து பெட்டராக இருப்பாங்க. எதிரணி வீரராக இருந்தால் கூட பாராட்டுவாங்க. அந்த மாதிரி CUMMINS வந்து பாராட்டினதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. நார்மலாக CUMMINS வந்து பாராட்டலை. சன்ரைசர்ஸில் CUMMINS தான் கேப்டனு. அவருடைய தலைமைக்கு கீழே NITISH REDDY 2024 பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அப்போ வந்து NITISH REDDY வந்து கம்மின்ஸுக்கு ரொம்ப க்ளோஸ். அப்போ வந்து ஐபிஎல்ல ஏன் பாய் இவன் நல்லா நல்லா ஆடுவான், நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு தான் CUMMINS வந்து பாராட்டியிருக்காரு. செஞ்சுரி அடித்த பிறகு அந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்ச பிறகுமே CUMMINS வந்து NITISH REDDY பற்றி என்ன சொன்னார்னா, பேட்டிங்கு, பவுலிங், ஃபீல்டிங் அது எல்லாத்துலேயுமே வந்து எக்ஸலண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை NITISH REDDY வந்து கொடுத்துருக்காரு. இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு பிளேயராக இவர் வந்து ஃபியூச்சரில் வந்து வருவார் அப்படின்னு CUMMINS வந்து மனசார பாராட்டியிருக்காரு. நன்றி.